கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு, கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு.
பன்னிரு தமிழ் மாதங்களில் ஒன்றுதான் கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் என்றதும் அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருவிழாதான் நினைவிற்கு வரும். தமிழகத்தில்தான் கார்த்திகை தீப விழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது ஹிந்துக்களின் தொன்மையான பண்டிகை. தீபாவளி, நவராத்திரி பண்டிகைகளை கொண்டாட ஆரம்பிக்கும் முன்னதாகவே கார்த்திகை திருவிழா கொண்டாடியதாக சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றன. கார்த்திகை மாத பௌர்ணமி தினமும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரும் நாளன்று நாம் கார்த்திகை தீப திருவிழாவாக கொண்டாடுகின்றோம். கார்த்திகை தீபம் என்றவுடன் thiruvannamalai தீபம்தான் நம் எல்லோருக்கும் நினைவிற்கு வரும். கார்த்திகை தீப திருநாளில் இறைவன் ஒளி ரூபமானவன் என்பதை தத்துவார்த்தமாக விளக்கும் பொருட்டே இந்துக்கள் அனைவரும் கார்த்திகை தீப திருநாளில் மாலை வேளையில் வீடுகளின் வெளிப்புறங்களிலும் வீட்டிற்கு உள்ளேயும் தீபங்களை ஏற்றி வணங்கும் பழக்கம் தொன்று தொட்டு வருகின்றது. விஷ்ணு, பிரம்மா இருவருக்கும் ஜோதி ஒளி பிழம்பாய் சிவன் காட்சியளித்த நாள் கார்த்திகை பௌர்ணமி ஆகும். கார்த்திகை உற்சவத்தில் சொக்கப்பானை கொளுத்துவது சிவன் கோயில்களில் மட்டுமல்லாமல் விஷ்ணு கோவில்களிலும் மற்றும் கிராம கோவில்களில் உள்பட எல்லா கோவில்களிலும் கொளுத்துவது மிகவும் விசேஷமாகும். வீடுகளிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றி வழிபட்டு வருவது தொன்று தொட்டு வருகிறது. ஒளி வடிவான இறைவனை தீபம் ஏற்றி வழிபடுவது எல்லா மங்களங்களையும் தரும் என்று வேத புராணங்களிலும் கூட விளக்கேற்றுவதை பற்றி கூறப்பட்டுள்ளது. அன்றைய காலங்களில் அரசர்கள் கோயில்களில் தீபம் ஏற்றுவதையே மிகச்சிறந்த திருப்பணியாக செய்துள்ளனர். எல்லா நாளுமே தீபம் ஏற்றி வழிபடுவது உயர்வான பலன் தரும் என்றாலும் கார்த்திகை மாதத்தில் ஆலயங்களில் தீபம் ஏற்றி வைப்பதும் இல்லத்தில் இரு வேளைகளில் விளக்கேற்றுவதும் எல்லா மங்களங்களையும் தந்து வாழ்வை ஒளிமயமாக்கும். பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதால் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருகும் என்பது ஐதீகம். தீபத் திருநாளன்று குறைந்தபட்சம் இருபத்தேழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். கார்த்திகை தினத்தன்று மாலை அகல் விளக்குகளுக்கு குங்குமப் பொட்டு வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி பஞ்சாலோ அல்லது நூலாலோ ஆன திரியை போட்டு விளக்கேற்றப்பட வேண்டும். பின் பூஜை செய்து நெல் பொரியை நைவேத்தியம் செய்து சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை துதித்து வழிபடுவதால் நமது பாவ வினைகள் நீங்க பெற்று சிவபெருமானின் அருட்கடாட்சம் கிடைத்து வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். அகல், எண்ணெய், திரி, சுடர் இவை நான்கும் ஒன்று சேரும்போது தீபம் என்று அழைக்கப்படுகிறது. இவையே சரியை, கிரியை, யோகம், ஞானம் ஆகும். நெய் தீபமும் நல்ல எண்ணெய் தீபமும் வீடுகளில் ஏற்றுவது நடைமுறையில் உள்ளது. மண் விளக்கில் தீபம் ஏற்றினால் பீடை விலகும். வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினால் திருமகள் அருள் செய்வாள்.
பஞ்சலோக விளக்கில் தீபம் ஏற்றினால் அனைத்து தேவதைகளும் அருள் புரிவார்கள். வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் கிடைக்கும். குத்து விளக்கினை நெய் ஊற்றி விளக்கேற்றி நடுமுற்றத்தில் வைத்தால் வறுமை நீங்கும். ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இருமுகம் ஏற்றினால் குடும்பம் சிறக்கும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திரதோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் செல்வம் பெருகும். ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மைகளும் உண்டாகும். சிறப்பு வாய்ந்த திருக்கார்த்திகை நன்னாளில் விளக்கேற்றி வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவோம்.
கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு, கார்த்திகை விளக்கு திரு கார்த்திகை விளக்கு.